புதுச்சேரியை சார்ந்த கல்லூரி மாணவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டியதாக தனியார் நிறுவன ஊழியரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவி பியூட்டிஷியன் மாடலிங் செய்து வருகிறார். அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது புகைப்படங்களை பதிவேற்றியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மர்ம நபர் மிரட்டியுள்ளார். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் ஈடுபட்டது கடலூர் மாவட்டம் திருவாமூரை சார்ந்த சென்னையில் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றும் ரூபச்சந்துரு, வயது இருபத்தைந்து என்பதும் தெரிய வந்தது. அவரை கைது செய்து செல்போனை ஆய்வு செய்ததில் மார்பிங் செய்யப்பட்ட பெண்களின் படங்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அரியாங்குப்பம் தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் உருவப்படத்தை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் திறந்து வைத்தார். அரியாங்குப்பம் மாதா கோவில் எதிரே தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் தியாகி உருவப்படம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை சத்தியவாணி வரவேற்றார். முதன்மை கல்வி அதிகாரி மோகன் முன்னிலை வகித்தார். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமை தாங்கி புதிய பெயர் பலகை மற்றும் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து பேசினார். விழாவில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், நிர்வாகிகள் சேது செல்வம், அபிஷேகம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காங்கிரஸ் பிரமுகர் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுவித்து திண்டிவனம் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியை சார்ந்த ஜோசப் என்கின்ற ரவி, வயது நாற்பத்தி இரண்டு, காங்கிரஸ் கட்சியின் புதுச்சேரி வடக்கு மாவட்ட துணைத் தலைவராகவும் ஐஎன்டியூசி மாநில துணைத் தலைவராகவும் பொறுப்பு வகித்து வந்தார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை முப்பதாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணியளவில் விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் மொபைட்டில் சென்றபோது இரண்டு பைக்குகளில் தலைக்கவசம் அணிந்தபடி வந்த நான்கு பேர் கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியை சார்ந்த தனசேகரன், பார்த்திபன், மோகன், சண்முகம், பிள்ளைச்சாவடியை சார்ந்த விஸ்வநாதன், முகுந்தராஜ், குமரேசன், ஆனந்தன், தளபதி சங்கர், கருவடிக்குப்பத்தை சார்ந்த என் மோகன், சாண்டிலையன், ஆரோவில் குயிலாப்பாளையத்தை சார்ந்த மைக்கேல் ஏழுமலை ஆகிய பனிரெண்டு பேர் மீது ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். இந்த வழக்கு திண்டிவனம் கூடுதல் அமர்வு நீதிமன்றம் எண் ஒன்றில் வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்றம் சாட்டப்பட்டவர்களில் சந்திரசேகரன், மைக்கேல், ஏழுமலை ஆகியோர் உயிரிழந்துவிட்ட நிலையில் மீதமுள்ளவர்கள் மீது அரசு தரப்பில் போதிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை. இதனையடுத்து வழக்கை விசாரித்த கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதி டி ஹெச் முகமது ஃபரூக் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் வழக்கிலிருந்து விடுவித்து தீர்ப்பளித்துள்ளார். முதுநிலை மாணவர் சேர்க்கை குறித்து வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பிற்கு puducherry அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான வழிமுறைகள் மற்றும் விதிமுறைகளை உச்சநீதிமன்றம் திருத்தியுள்ளது. அடுத்த கல்வியாண்டில் முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கை அகில இந்திய மதிப்பெண் அடிப்படையில் நடைபெறும் என்றும் தெரிகிறது. அடுத்த கல்வியாண்டில் மாநில அரசுகளின் உரிமைகள் பறிக்கப்படும். மத்திய அரசின் மருத்துவ மாணவர் சேர்க்கை கமிட்டி மூலம் நடைபெறும். இதன் மூலமாக puducherry மாநில யூனியன் பிரதேசத்தில் உள்ள மாணவர்களின் உரிமைகள் பறிக்கப்படுகிறது. இந்த தீர்ப்பை எதிர்த்து puducherry அரசு மேல்முறையீடு செய்து puducherry மாணவர்களின் நலனை காக்க வேண்டும் என்றார். puducherry மாநிலத்தில் சில தனியார் பள்ளிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட இரவு எட்டு மணி வரை பள்ளி நடத்துவதும் வாரம் விடுமுறை நாட்களில் நடத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை மட்டுமே பள்ளிகள் இயங்க வேண்டும் என்று விதிமுறைகள் உள்ள நிலையில் மாலை ஆறு மணிக்கு மேல் வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது. குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry அரசு இப்பிரச்சனையில் சரியான ஒரு புதிய அரசாணையை வெளியிட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். திருச்சிற்றம்பலம் பகுதியில் அமைந்துள்ள கிராண்ட் செரீனா ஹோட்டல் வளாகத்தில் ராஜயோகினி பிரம்மகுமாரி சிவானி ஆன்மீக நாட்டம் கொண்ட பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். புகழ்பெற்ற ஆன்மீக மற்றும் ஊக்கமூட்டும் பேச்சாளர் ராஜயோகினி பிரம்மகுமாரி சகோதரி சிவானி அவர்களின் சிந்தனையூட்டும் உரை நிகழ்ச்சி கிராண்ட் செரீனா ஹோட்டல் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் puducherry மற்றும் அச்சரம்பட்டு கிளை நிலையங்களால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் puducherry மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் மட்டுமல்லாமல் கடலூர், நெய்வேலி, விழுப்புரம், திண்டிவனம் போன்ற ஊர்களிலிருந்தும் ஊக்கமூட்டும் பேச்சாளர் ராஜயோகினி பிரம்மகுமாரி சகோதரி சிவானி உரையை கேட்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. முன்னதாக பிரம்மகுமாரிகள் அமைப்பின் puducherry மற்றும் அச்சரம்பட்டு கிளை நிலையங்களின் பொறுப்பு சகோதரி ராஜயோகினி கவிதா அவர்கள் சகோதரி சிவானி அவர்களை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஆன்மீக நாட்டம் கொண்ட அனைத்து பெரியோர்கள், அரசு உயர் அதிகாரிகள், மருத்துவர்கள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், நிறுவன தலைவர்கள், கல்வியாளர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். பின்னர் சிறப்பு விருந்தினர்களால் பாரம்பரிய வழக்கப்படி குத்துவிளக்கேற்றி வைக்கப்பட்டு நிகழ்ச்சி தொடங்கியது. குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்த அனைவருக்கும் இறை நினைவு பரிசு அளித்து கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியை சகோதரர் ராமகிருஷ்ணன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை puducherry மற்றும் அச்சரம்பட்டு பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். எம்டிஎம்எஸ் மூன்றாம் கட்ட கலந்தாய்வில் பதிவு கட்டணம் செலுத்தி பங்கேற்கலாம் என்று சென்டாக் அறிவித்துள்ளது. puducherry அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள எம்டிஎம்எஸ் இடங்களுக்கு இதுவரை இரண்டு கட்ட கவுன்சிலிங் நடத்தப்பட்டுள்ளது. அடுத்து மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் நடத்த சென்டாக் தயாராகி வருகிறது. இந்த மூன்றாம் கட்ட கவுன்சிலிங்கில் பங்கேற்க வருகின்ற இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் பதிவு கட்டணம் செலுத்தி பெயர் பதிவு செய்ய வேண்டும். அத்துடன் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள், நிர்வாக இடங்கள், தெலுங்கு, கிறிஸ்துவ சிறுபான்மையினர் சீட்டுகளில் கோர்ஸ் முன்னுரிமையை தேர்வு செய்ய வேண்டும். அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு பொது, ஓபிசி, எம்பிசி, மீனவர், முஸ்லிம், பிடி பழங்குடியினர் ஒரு லட்சம் ரூபாய், எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் பிரிவினருக்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் பதிவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு, கிறிஸ்துவ உள்ளிட்ட அனைத்து நிர்வாக இடங்களுக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் பதிவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்றாம் கட்ட கவுன்சிலிங்கில் சீட் ஒதுக்கப்படாவிட்டால் பதிவு கட்டணம் திருப்பி தரப்படும். ஒருவேளை சீட் ஒதுக்கப்பட்டால் இந்த பதிவு கட்டணம் தவிர்த்து மற்ற தொகையை செலுத்தி கல்லூரியில் சேரலாம். மூன்றாம் கட்ட கலந்தாய்விலும் நிரப்பாத சிறுபான்மையினர் இடங்கள் அகில இந்திய நிர்வாக இடங்களுக்கு மாற்றப்பட்டு நிரப்பப்படும் என்றும் சென்டாக் அறிவித்துள்ளது. வில்லியனூர் பகுதியில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. சாலை விதிகளை மீறுவோரால் ஏற்படும் விபத்துகளில் பொதுச் சொத்துக்கள் சேதமடைவதுடன் படுகாயங்களும் உயிரிழப்புகளும் நிகழும் சூழல் உருவாகிறது. விபத்துக்களால் ஏற்படும் மரணங்களுக்கு பிரதான காரணியாக அமைவது தலையில் ஏற்படும் காயங்களே. இவை பெரும்பாலும் தலைக்கவசம் அணியாமல் செல்வதால் ஏற்படுகிறது. இத்தகைய விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தென்கோபுர வீதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் தலைக்கவசம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கினார். இதில் ஆண்கள், பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கண்ணபிரான், திருவரசன், ராமதாஸ், பங்கூர் கார்த்திகேயன், சம்பத், ராஜ்குமார், ராஜ் பிரபு உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரியின் முன்னாள் முதல்வர் எம் டி ஆர் ராமச்சந்திரன் பிறந்தநாள் விழா முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, எம் பி வைத்திலிங்கம், துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் எம் டி ஆர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் முதல்வர் எம் டி ஆர் ராமச்சந்திரன் அவர்களின் தொன்னூற்றி ஓராவது பிறந்தநாளையொட்டி மடுகரை பேருந்து நிறுத்தத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, எம் பி வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர். கரியமாணிக்கம் சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த எம் டி ஆர் படத்திற்கு துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் என் ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் தனபூபதி உட்பட கட்சியின் பிரமுகர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மடுகரையில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் காங்கிரஸ் கட்சியின் தொகுதியின் தலைவர் அம்மைநாதன், எம் டி ஆர் பேரன் மோகன்ராம், வெங்கடகிருஷ்ணன், வேலாயுதம், தயாநிதி, இரிசப்பன், முருகன், பாலசுப்பிரமணியன், ராமமூர்த்தி, புண்ணியகொடி, ருக்மணி, மணிவண்ணன், இளங்கோ, கிருஷ்ணமூர்த்தி, ராதா, துரைக்கண்ணு, கோவிந்தசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். குருமாம்பேட்டில் உள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்களுக்கு டிசம்பர் மாதம் ஊதியம் வழங்காததை கண்டித்து எட்டாவது நாளாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட்டில் இயங்கி வரும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாமல் உள்ளதை கண்டித்து பணியாளர்கள் எட்டாவது நாளாக தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இக்கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஊழியர்கள் என சுமார் முன்னூறு நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் வரையிலான ஊதிய தொகையை பட்ஜெட் நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில காரணங்களுக்காக செயலரின் அறிவுறுத்தல் படி பணியாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். இதனால் இக்கல்லூரியில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஊதியம் வழங்கிட ஆவணம் செய்ய வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர், முதல்வர் மற்றும் துறை அமைச்சர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இக்கல்லூரி வளாகத்தில் திரளான ஆடு, மாடு, கோழிகள் உயிரினங்களின் மருத்துவ உதவி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. நடைபெற்று வரும் போராட்டத்தின் காரணமாக கால்நடைகள் பராமரிப்பு மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய உயர்கல்வி திட்ட நிதியின் மூலமாக புதிதாக கட்டப்பட்ட புதிய கணினி ஆய்வக கட்டிடம் மற்றும் வகுப்பறை மற்றும் கணினி பணியாளர்களுக்கான கட்டுப்பாட்டு அறையுடன் கூடிய கட்டிடம் ஆகியவற்றின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் மற்றும் உள்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சருமாகிய நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ஆய்வகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா, தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் ஆகியோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியில் கல்லூரியில் முதல்வர் முனைவர் ஹென்னா மொனிஷா நோக்க உரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா, கணிப்பொறி துறை தலைவர் முனைவர் ஞானாம்பிகை ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் கல்லூரியில் பணியாற்றும் துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பேட் மற்றும் கல்மேடு பேட் ஆகிய பகுதிகளுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக பல்வேறு பணிகளை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பேட் இடுகாட்டிற்கு செல்லும் பாதைக்கு ரூபாய் எட்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கும், கரும காரிய கொட்டகை ரூபாய் மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் மதிப்பீட்டில் புதுப்பித்தல் பணிக்கும் மற்றும் கல்மேடு பேட் இடுகாட்டிற்கு மதில் சுவர் ரூபாய் இருபத்து ஆறு லட்சம் மதிப்பீட்டிலும் அமைப்பதற்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அதாவது பி ஏ டி சி ஓ மூலமாக அரசாணை பெற்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் இயக்குநர் இளங்கோவன், பி ஏ டி சி ஓ செயற்பொறியாளர் பக்தவத்சலம், இளைநிலை பொறியாளர் முகுந்தன், பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் ஜெகதல பிரதாபன், பாலச்சந்தர், மனு, அஜித், ஸ்டீபன், மைக்கேல், மணிமாறன், பிரகாஷ், செல்வநாதன், ஐயப்பன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry காலாப்பட்டு மத்திய சிறையில் நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறைத்துறை ஐஜி ரவீந்திர தீப் சிங் சாகர் அவர்கள் காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் நாட்டிய சாஸ்தாலயா குழுவின் இயக்குநர்கள் மாதவி மற்றும் உமா ஆகியோர் குழுவினரின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சியான பரதநாட்டிய நிகழ்ச்சியும், பழனிவேல் குழுவினரின் சிலம்பாட்டம் மற்றும் ஜிம்னாஸ்டிக் நிகழ்ச்சியும், நாட்டியாலயா சதீஷ்குமார் நாட்டிய குழுவினரின் நடனமும், சிறைவாசிகளின் யோகா நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இவ்விழாவில் சிறப்பாக பணி செய்த சிறைத்துறையினருக்கு பாராட்டு சான்றிதழ்களும் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறைத்துறையின் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சார்ந்த வினோத் மற்றும் கலைவாணி, கணேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் சிறைவாசிகளுக்கு சிறப்பு உணவு வழங்கப்பட்டது.
பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் மௌலிதேவன் அவர்களின் பிறந்தநாள் அன்று பாஜக கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு எஸ் அரவிந்த் அவர்கள் ஏற்பாட்டில் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு அபிஷேகமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பாஜக கட்சியின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக முன்னூர் காளி உபாசாகர் சங்கர குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், ரவிச்சந்திரன், புனிதா குடும்பத்தினர் மற்றும் அறிவுடை நம்பி உமாராமி குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், பழமுக்கள் வெங்கடேசன், கோவில் பூசாரி லக்ஷ்மி அம்மாள், சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது.